அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல ஐந்தாம் தமிழர் சங்கம் திருவண்ணாமலையார் கோயிலில் ஒரு விழிப்புணர்ச்சி பேரணி நடத்தினோம். அந்த விழிப்புணர்ச்சி என்னன்னா, தெலுங்கு ஆதிக்கம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. புதிய தெலுங்கு குடியேற்றங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த கோயிலும் ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. இப்படியே விட்டால் திருவண்ணாமலை மாவட்டமே தமிழருக்கான மாவட்டமாக இல்லாமல் தெலுங்கு மாவட்டமாக மாறிவிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை மனதில் கொண்டுதான் ஒரு விழிப்புணர்ச்சி பேரணியாக சமீபத்தில் திருவண்ணாமலையார் கோயிலில் வழிபாடு செய்ய போவதாக அறிவித்திருந்தோம். இதை கேள்வியுற்ற உஷாராணி என்ற தெலுங்கர் நமது சங்க உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு தமிழர்களையும் சங்கத்தையும் இழிவாக பேசியுள்ளார். தமிழர்களை ஓசிச்சோறு என்றும் ஐந்தாம் தமிழ் சங்கத்தை மயிர் சங்கம் என்றும் அவர் பேசியிருக்கிறார்.
கோவிலே வந்து பல்லவர் கட்டின கோயில், அவன் தெலுங்க. அடுத்து சோழர்கள் கட்டின கோயில் அவங்க கட்டினாங்க, அவங்களும் தெலுங்கர்கள். ராஜராஜ சோழன்லாம் தெலுங்க. அதுக்கப்புறமா கிருஷ்ணதேவராயர் தான் ஃபுல்லா எடுத்து கட்டியிருக்காரு, அவரு கன்னடன். அதுக்கப்புறம் நாயக்கர் கட்டியிருக்காங்க, அவங்க தெலுங்கர். ஓசிச்சோறுதிங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்ல. ஓசிச்சோறுதிங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்ல. ஐந்தாம் சங்கம்னா என்ன மைத்து சங்கமா வச்சுக்கிட்டு என்ன அது வயசுல, இந்த வயசுல?
இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதற்காக நமது சங்க உறுப்பினர்கள் மாவட்டந்தோறும் போலீஸ் அலுவலகங்களில் சென்று புகார் கொடுக்க சென்றார்கள். அந்த புகார்கள் தட்டி கழிக்கப்பட்டிருக்கின்றன. ஊரப்பாக்கத்தில் கொடுத்த புகார் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது போதாது என்று நாங்கள் கருதுகிறோம். எனவே நாளை வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் நான் நேரடியாக சென்று இது சார்ந்த புகாரை கொடுக்க உள்ளேன். என்னோடு சேர்ந்து புகார் அளிக்கும் நிகழ்வில் கலந்து கொள்ள விரும்பும் உணர்வுள்ள தமிழர்கள் நாளை மாலை ஆறு மணி அளவில் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகம் அருகில் ஒன்று கூடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.